அமெரிக்கா ஆரம்பிக்கும் போர், உங்க நாட்டில் ராணுவம் இறங்கும், நேரடியாக டிரம்ப் விடுத்த எச்சரிக்கை. உலகெங்கும் இருக்கும் பல்வேறு போர்களை நானே முடிவுக்கு கொண்டு வந்தேன் என்று டிரம்ப் தொடர்ச்சியாக கூறி வருவது அனைவருக்கும் தெரியும். இதற்கிடையே அவரே ஒரு நாட்டின் மீது ராணுவ நடவடிக்கையை எடுக்கப் போவதாக சொல்லியிருக்கிறார். கிறிஸ்தவர்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்படவில்லை என்றால் ராணுவ நடவடிக்கை எடுப்பேன் என அவர் சொல்லியிருக்கிறார். இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் பொதுவாக எப்போது என்ன சொல்வார் என்றே தெரியாது. திடீர் திடீரென அவர் பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையிலான கருத்துக்களை கூறிவிடுவார். அது உலகெங்கும் பரபரப்பை கிளப்பும். இதற்கிடையே ட்ரம்ப் இப்போது நேரடியாகவே இராணுவ மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசியிருக்கிறார். மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் படுகொலை செய்யப்படுவது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற அவர், இதை செய்யவில்லை என்றால் அமெரிக்க படைகள் அங்கு அனுப்பப்படும் அல்லது வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இராணுவ நடவடிக்கைக்கு உடனடியாக தயாராக இருக்கும்படி அறிவுறுத்தியுள்ளதாக ட்ரம்ப் கூறினார். அமெரிக்க படைகள் நைஜீரியாவில் இறங்கி தாக்குதல் நடத்துமா அல்லது வான்வழி தாக்குதல்கள் ஏதாவது நடத்துமா என கேட்டபோது, நீங்கள் சொல்வது நடக்கலாம், இதுபோல பல விஷயங்கள் நடக்கலாம், நான் பலவற்றை யோசிக்கிறேன். நைஜீரியாவில் அவர்கள் கிறிஸ்தவர்களை பெருமளவில் கொல்கிறார்கள், இதை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் உறுதியாக கூறினார். முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமைதான் இதே குற்றச்சாட்டுக்காக நைஜீரியாவுக்கு செல்லும் அமெரிக்க உதவிகளை நிறுத்தப் போவதாக ட்ரம்ப் அச்சுறுத்தினார். ஆப்பிரிக்காவின் அதிக மக்கள் தொகை கொண்ட நைஜீரியா தனது நாட்டில் உள்ள கிறிஸ்தவ மக்களை பாதுகாக்க தவறினால் அமெரிக்கா நேரடியாக தலையிடும் என்றும் எச்சரித்தார். அவர் மேலும் கூறுகையில், நைஜீரியாவில் கிறிஸ்தவ மதம் ஒரு நெருக்கடியை எதிர்கொள்கிறது. அங்குள்ள சில தீவிர இஸ்லாமிய அமைப்புகளே இதற்கு காரணம் என்றார். பொதுமக்களின் மத சுதந்திரத்தை மீறும் நாடுகள் பட்டியலில் சமீபத்தில்தான் நைஜீரியாவை அமெரிக்கா சேர்த்திருந்தது. அப்படி சேர்த்த உடனேயே ட்ரம்ப் இதுபோல எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் அரசுக்கு எதிராக சில இஸ்லாமிய அமைப்புகள் கிளர்ச்சி செய்து வருகின்றன. அந்த இஸ்லாமிய அமைப்புகளே அங்குள்ள மாற்று மதத்தினரை, குறிப்பாக கிறிஸ்தவர்கள் படுகொலை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே இஸ்லாமிய கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான தங்கள் போராட்டத்திற்கு அமெரிக்கா உதவினால் அதை வரவேற்பதாக நைஜீரிய அதிபர் போலா டினுபுவின் ஆலோசகரான டேனியல் பால்வா தெரிவித்துள்ளார். அதே நேரம் நாட்டின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை அமெரிக்கா மதிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நைஜீரியா மிக மோசமான நாடு என ட்ரம்ப் கூறிய நிலையில் அதற்கு பதிலளித்த டேனியல் பால்வா, நாங்கள் அதை அப்படி எடுத்துக்கொள்ளவில்லை. நைஜீரியா குறித்து நல்ல அபிப்பிராயம் கொண்டவர்தான் ட்ரம்ப். பயங்கரவாதத்தின் மீதான எங்கள் நடவடிக்கைக்கு ட்ரம்ப் உதவுவார் என நம்புகிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். நைஜீரியா பல ஆண்டுகளாக போகோ ஹராம் மற்றும் இஸ்லாமிக் ஸ்டேட் மேற்கு ஆப்பிரிக்கா மாகாணம் போன்ற இஸ்லாமிய குழுக்களின் தாக்குதல்கள் தொடர்ந்து வருகிறது. அங்கு நாட்டின் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்போருக்கு இடையே மிக மோசமான மோதல்களும் அரங்கேறி வருகின்றன. இந்த மோதல்கள் பெரும்பாலும் மத மற்றும் இன ரீதியாகவே நடைபெறுகிறது.